வணக்கம். JK செய்திகளின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக anura kumara dissanayake பதவி பிரமாணம். மிக விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறும் என புதிய ஜனாதிபதி அறிவிப்பு. 38 லட்சத்திற்கும் அதிகமான வாக்காளர்கள் வாக்களிக்கவில்லை என்பதுடன் 3 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக அறிவிப்பு. புதிய அரசாங்கத்திற்கு வழி கொடுத்து பிரதமர் பதவியை ராஜினாமா செய்வதாக தினேஷ் குணவர்த்தன அறிவிப்பு. தற்காலிக அமைச்சரவையில் 4 பேர் மாத்திரமே நியமிக்கப்படவுள்ளதாக தகவல். இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக anura kumara dissanayake சற்று முன்னர் பதவி பிரமாணம் செய்துள்ளார். புதிய ஜனாதிபதிக்கு பிரதம நீதியரசர் ஜயந்த ஜெயசூரிய ஜனாதிபதி செயலகத்தில் பதவி பிரமாணம் செய்து வைத்துள்ளார். நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி சார்பில் போட்டியிட்ட anura kumara dissanayake சுமார் 56 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். காலி முகத்திடல் பகுதியில் அமைந்துள்ள ஜனாதிபதி செயலகத்தில் எளிமையான முறையில் பதவியேற்பு நிகழ்வுகள் இடம்பெற்றிருந்தன. இந்நிகழ்வில் ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்க தலைமையிலான அரச அதிகாரிகள் மற்றும் வெளிநாட்டு தூதுவர்கள் தலைமையிலான முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டிருந்தனர். தற்போது தமக்கு வழங்கப்பட்டுள்ள மக்கள் ஆணையை நிலைநிறுத்துவதற்காக விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் நடத்தப்படும் என ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான இறுதி அறிவிப்பை வெளியிடும் விசேட ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். எமது நாடு பொருளாதார, அரசியல், சமூக மற்றும் சர்வதேச ரீதியாக ஸ்திரமற்ற நிலையில் உள்ளது. வீழ்ச்சியடைந்துள்ள நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கான நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படுவது மக்களின் விருப்பத்திற்கேற்ப தெரிவு செய்யப்பட்ட அரசாங்கத்தினால் மாத்திரமே முடியும் என்பது நம்பிக்கையாகும். எந்தவொரு அரசாங்கத்திற்கும் மக்களின் விருப்பமே சக்தியாகும் என்பதுடன் வழிகாட்டுதல்களாகும். கடந்த காலங்களில் மக்கள் ஆணை திரிவுபடுத்தப்பட்டிருந்தது. நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டுமாயின் மக்கள் ஆணையை மீண்டும் நிலைநிறுத்த வேண்டும். இந்நிலையில் மக்கள் ஆணையை நிலைநிறுத்துவதற்காக விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் நடத்தப்படுவதற்கான வாய்ப்புள்ளது. தேர்தல் நடைபெறும் முறைமை, தேர்தலில் வெற்றி பெற்ற பின்னர் அதனை கொண்டாடும் விதமும் மாற்றமடைய வேண்டும். நாடு தற்போது முன்னோக்கி கொண்டு செல்லப்பட வேண்டுமாயின் பொருளாதாரம், அரசியல் மற்றும் சமூக செயற்பாடுகளில் மாற்றங்கள் அவசியம். எனவே எதிர்வரும் காலங்களில் எந்தவொரு வன்முறை மற்றும் மோதல்களில் நாட்டு மக்கள் ஈடுபடக்கூடாது எனவும் தற்போது கிடைக்கப்பெற்றுள்ள வெற்றி நாட்டிலுள்ள அனைவருக்கும் உரித்தானது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசியல் கட்சிகள் எந்தவொரு நிலைப்பாட்டில் இருந்தாலும் நாட்டு மக்களின் நலன் கருதி அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட முடியும் என்ற நம்பிக்கையுள்ளது. அனைத்து இன மக்களையும் இலங்கை பிரஜைகளாக கருதி எந்தவொரு வேறுபாடுமின்றி நாட்டை முன்கொண்டு செல்வதற்கான பொறுப்பு தங்களிடம் உள்ளதாக ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ள anura kumara dissanayake தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் புதிய ஜனாதிபதியாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் anura kumara dissanayake தெரிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் பதவியேற்ற பின்னர் டெல்லிக்கு வருமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்திய மத்திய அரசாங்கத்தின் அழைப்பின் பேரிலேயே இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக கொழும்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே புதிய ஜனாதிபதிக்கு இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா தனது வாழ்த்துதல்களையும் தெரிவித்துள்ளார். பதவியேற்ற பின்னர் டெல்லிக்கு வருமாறு இதன்போது அவர் அழைப்பு விடுத்துள்ளார். இந்நிலையில் ஜனாதிபதி அனுரகுமாரவின் முதல் வெளிநாட்டு பயணமாக இந்திய விஜயம் அமையும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தனது பதவி விலகல் கடிதத்தை புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள அனுரகுமார திசாநாயக்கவிடம் கையளித்துள்ளார். பிரதமர் பதவி விலகியதை அடுத்து அமைச்சரவை தானாக கலைந்துவிடும். இந்நிலையில் சுமார் 2 தசாப்தங்களின் பின்னர் முதன்முறையாக பெண் ஒருவர் பிரதமர் பதவிக்கு நியமிக்கப்பட வாய்ப்புள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி தேசிய மக்கள் சக்தியின் ஹரிணி அமரசூரிய பிரதமராக பதவியேற்பார் எனவும் 4 பேர் இடைக்கால அமைச்சர்களாக ஜனாதிபதியினால் நியமிக்கப்படுவார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்களுக்கு 15 அமைச்சுக்கள் பகிர்ந்தளிக்கப்படும் எனவும் விரைவில் பொதுத் தேர்தல் நடத்தப்பட்டு புதிய அரசாங்கம் அமைக்கப்படும் வரை இடைக்கால அரசாங்கம் தொடரும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் 38,20,738 வாக்காளர்கள் வாக்களிக்கவில்லை என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. பதிவு செய்யப்பட்ட 1,71,40,354 வாக்காளர்களுள் 1,36,19,916 வாக்குகள் பதிவாகியுள்ளன. இதன்படி 79.46 வீதமான வாக்குகள் மாத்திரமே பதிவு செய்யப்பட்டுள்ளன. இவற்றுள் 97.8 வீதமானவை செல்லுபடியாகும் வாக்குகள் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இருப்பினும் 3,00,300 வாக்குகள் நிராகரிக்கப்பட்டதாகவும் இந்த எண்ணிக்கை மொத்த வாக்குகளின் எண்ணிக்கையில் 2.2% எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இரண்டாவது மற்றும் மூன்றாவது விருப்பு வாக்குகளை பயன்படுத்துமாறு பொதுமக்களுக்கு பல்வேறு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருந்த போதிலும் இரண்டாம் மூன்றாம் விருப்பு வாக்குகளை அளிப்பதற்கான சரியான முறை குறித்த தெளிவு உரிய முறையில் வழங்கப்படாமையினால் இரண்டாவது மற்றும் மூன்றாவது விருப்பு வாக்குகள் அளிக்கப்பட்ட வாக்குச்சீட்டுகள் பெருமளவில் நிராகரிக்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அனுரகுமார திசாநாயக்கவிற்கு அடுத்த இடத்திலுள்ள தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் லக்ஷ்மண் நிபுணர்ச்சி அனுரவின் பாராளுமன்ற வெற்றிடத்தை நிரப்புவார் என கட்சியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா அறிவித்துள்ளார். புதிய நாடாளுமன்ற உறுப்பினரை நியமிப்பது தமது வேலையல்ல எனவும் தேர்தல் சட்டத்தின்படி தேர்தல் ஆணைக்குழுவே அதை செய்ய வேண்டும் எனவும் ஊடகங்களுக்கு அவர் கருத்துரைத்துள்ளார். திசாநாயக்கவிற்கு அடுத்தபடியாக விருப்பு வாக்கு பட்டியலில் லக்ஷ்மண் நிபுணர்ச்சி உள்ளார் என்றும் அவர் தேர்தல் ஆணைக்குழுவினால் புதிய பாராளுமன்ற உறுப்பினராக நியமிக்கப்படுவார் எனவும் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தி புதிய ஜனாதிபதி anura kumara dissanayake விற்கு தேவைப்படும் போது ஆதரவளிக்கும் என கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். தற்போதைய நெருக்கடியிலிருந்து நாட்டை தள்ளுவதற்கு ஆதரவை வழங்குவது அனைத்து ஜனாதிபதி வேட்பாளர்களின் கடமையாகும் என தெரிவித்துள்ள அவர், தேவை ஏற்படும் போது புதிய ஜனாதிபதிக்கு தமது ஆதரவுகளை வழங்குவதற்கு தயாராக இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் அலுவலகத்தில் நடைபெற்ற கூட்டத்தின் போதே சஜித் பிரேமதாச இதனை தெரிவித்தார். 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியீட்டிய anura kumara dissanayake வை தான் வாழ்த்துவதாக தெரிவித்துள்ள அவர், தேசத்தை ஸ்திரப்படுத்துவதற்கும் நெருக்கடியிலிருந்து மீள்வதற்கும் அவருக்கு பலம் இருப்பதாக தான் நம்புவதாகவும் அறிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற புதிய ஜனாதிபதி anura kumara dissanayake விற்கு அமெரிக்கா தனது வாழ்த்துதல்களை தெரிவித்துள்ளது. அமெரிக்கா தனது வாழ்த்துதல்களை தெரிவிப்பதாக இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சாங் தெரிவித்துள்ளார். தங்கள் ஜனநாயக உரிமைகளை அமைதியான முறையில் பயன்படுத்தியமைக்காக இலங்கை மக்களை பாராட்டுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பகிரப்பட்ட முன்னுரிமைகளின் அடிப்படையில் இணைந்து செயற்பட தயார் எனவும் ஜூலி சாங் தெரிவித்துள்ளார். அனைத்து நாடுகளுடனும் மற்றும் அனைவருடனும் ஒன்றிணைந்து பொதுக் கொள்கையுடன் செயற்படுவதாக இலங்கையின் புதிய ஜனாதிபதி anura kumara dissanayake உறுதியளித்துள்ளார். இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரமிக்க ஜனாதிபதியாக anura kumara dissanayake பிரதம நீதியரசர் ஜயந்த ஜெயசூரிய முன்னிலையில் இன்று காலை பதவி பிரமாணம் செய்து கொண்டார். இப்பதவி பிரமாண நிகழ்வு ஜனாதிபதி செயலகத்தில் மிகவும் எளிமையான முறையில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து உறுதி வழங்கிய ஜனாதிபதி, தேர்தலை நடத்துவதும் ஜனாதிபதியை தெரிவு செய்வதும் மாத்திரம் ஜனநாயகமல்ல, எனது ஆட்சியில் ஜனநாயகத்தை முறையாக பாதுகாப்பேன். முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவின் அர்ப்பணிப்பையும் அவரது அரசியல் வகிபாகத்தையும் மதிக்கின்றேன். சவால் மிக்க பொருளாதார சூழலில் ஆட்சியை பொறுப்பேற்றுள்ளேன். அனைவருடனும் ஒன்றிணைந்து பயணிப்போம். நாடு என்ற ரீதியில் தனித்து செயற்பட முடியாது. அனைத்து நாடுகளுடன் ஒன்றிணைந்து பொதுக் கொள்கையுடன் செயற்படுவேன் என குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் இலங்கையில் நடைபெறும் எந்தவொரு தேர்தலிலும் தான் இனி போட்டியிடப் போவதில்லை என முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். எனினும் அரசியல் செயற்பாடுகளில் இருந்து ஓய்வு பெறப் போவதில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். புதிய ஜனாதிபதி anura kumara dissanayake விற்கு பெரிய சவால்கள் உள்ளதாக சுட்டிக்காட்டிய முன்னாள் ஜனாதிபதி, எதிர்காலத்தில் 3 தேர்தல்கள் நடைபெறும் எனவும் அதற்காக சுமார் 4000 கோடி ரூபாய் செலவிடப்பட வேண்டும் எனவும் அறிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இதற்கேற்ப மக்களுக்கு நிவாரணம் வழங்க முடியாது எனவும் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். சப்ரகமுவ மற்றும் மேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரேலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களிலும் முல்லைத்தீவு மாவட்டத்தின் சில இடங்களிலும் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. திருகோணமலை மற்றும் மொனராகலை மாவட்டங்களில் மணித்தியாலத்திற்கு 40 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு 60 கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் காற்று அதிகரித்து வீசும் என்பதனால் கடல்சார் தொழிலாளர்கள் இவ்விடயம் தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
கிழக்கிலங்கையின் வரலாற்று சிறப்புமிக்க மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை தான்தோன்றீஸ்வரர் ஆலயத்தின் தேர் உற்சவம் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் புடைசூழ வெகு விமர்சையாக நடைபெற்றுள்ளது. இலங்கையில் உள்ள ஈச்சரங்களில் ஒன்றாகவும் தானாக தோன்றிய ஆலயங்களுள் ஒன்றாகவும் கருதப்படும் மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை தான்தோன்றீஸ்வரர் ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவம் கடந்த 4ஆம் தேதி அதிகாலை கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது. ஆலயத்தின் பிரதம குரு சிவஸ்ரீ முக்கு சச்சிதானந்த குருக்கள் தலைமையில் இவ்வுற்சவம் நடைபெற்றது. கல்நந்தி புல்லுண்டு போர்த்துகீசரை உதைத்து கல்லாக்கிய அற்புத திருத்தலமாக திகழ்ந்து கொண்டிருக்கும் கொக்கட்டிச்சோலை தான்தோன்றீஸ்வரர் ஆலயமானது கிழக்கு மாகாணத்தின் தேரோடும் ஆலயம் எனும் பெருமையினை கொண்டதாக விளங்குகின்றது. கொடியேற்றத்துடன் ஆரம்பமான வருடாந்த உற்சவத்தில் திருவிழாக்கள் நடைபெற்று வந்த நிலையில் நேற்று மாலை 4 மணிக்கு தேரோட்ட பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது. மட்டக்களப்பு மாவட்டத்தின் பல நூற்றாண்டு பழமை வாய்ந்த மரச்சில்லுகளால் உருவாக்கப்பட்ட 2 தேர்கள் முறையே விநாயகர் தேர், சித்திரத்தேர் வடம் பூட்டி ஆண் அடியார்களால் மாத்திரம் ஆலய வெளிவீதியில் முற்றும் மணல் தரையில் மிகவும் பக்தி பூர்வமாக இழுக்கப்படுவது எந்த ஆலயத்திலும் இல்லாத சிறப்பம்சமாகும். கொக்கட்டிச்சோலை தான்தோன்றீஸ்வரர் கோயில் தேரோட்ட விழா பழமையான தமிழர் பாரம்பரிய பண்பாடுகளை பிரதிபலிக்கும் மகோற்சவ பெருவிழா என்பதுடன் நேற்றைய தினம் ஊரடங்கு சட்டம் மற்றும் தேர்தல் நிலைமைகளுக்கு மத்தியிலும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு வடம் பிடித்து தேரை நகர்த்திச் சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய எமது மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை இரவு எதிர்பாருங்கள். வணக்கம்.